வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கொத்தவரங்காய் வச்சு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வாணலியை சூடு பண்ணிக்கிறேன். வாணல் சூடானதுக்கப்புறமா நான் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் போட்டுக்கிறேன். இந்த கடலை எண்ணெய் எதுக்குன்னா, நம்ம கொத்தவரங்காவை நல்லா வதக்கணும். அப்போ தான் கொத்தவரங்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்புனாலே எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக போட்டோம்னா காரக்குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிறேன். காரக்குழம்புல வெந்தயம் போட்டோம்னா குழம்பே நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். ஒரு 3 மிளகு போட்டுக்கிறேன். இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நான் இதில் சின்ன வெங்காயம்தான் உரித்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போடல. நல்லா சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து முழுசு முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நான் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு 20லேருந்து 25 வெங்காயம் நான் இது கூட சேர்த்துட்றேன். பொதுவாகவே சின்ன வெங்காயம் சாம்பாருக்கும் சரி காரக்குழம்புக்கும் சரி நாம் சேர்த்தோம்னாலே அந்த குழம்போடைய டேஸ்ட்டே நல்லா சூப்பராக இருக்கும். இது நம்ம உரிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம பெரிய வெங்காயம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறோம். கொஞ்சோண்டு டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சின்ன வெங்காயத்தை உரித்து அழகாக நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இதில் பல வகையான நன்மைகள் இருக்குது. இந்த பெரிய வெங்காயத்தை கம்பேர் பண்ணும்போது சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ நற்குணங்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தவரங்காவை இது கூட சேர்த்துட்றேன். தக்காளியை ஃபஸ்ட்டு சேர்க்க வேணாம். கொத்தவரங்காவை சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா என்னுடைய தேவைக்கேற்ப நான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை விட பொடியாக கட் பண்ணி குழம்புல போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆனால் காரக்குழம்புல இந்த சைஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த சைஸ் போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு இதை விட பெரிய சைஸாக போடணும் காய் கட் பண்ணி அப்படின்னா நீங்கள் சைஸ் கொஞ்சம் பெருசாக கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் நாம் அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இது கூட சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொத்தவரங்காவும் நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. எப்பயுமே கொத்தவரங்காய் வாங்கும்போது நல்லா பிஞ்சாக பார்த்து வாங்குங்க. அப்போ குழம்பாகட்டும் பொரியலாகட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா பிஞ்சு கொத்தவரங்கான்றதால சீக்கிரம் வதங்கிடும்.
இந்த மாதிரி பிஞ்சு கொத்தவரங்காவாக வாங்கினீங்கன்னா அதில் நார் இருக்காது. இதே முத்தலாக வாங்கிட்டிங்கன்னா அது நீங்கள் பொரியல் செஞ்சாலும் நார் தட்டுப்படும், இல்லை காரக்குழம்பு வச்சாலும் நார் வந்து நம்மளுக்கு வாயில் கிடைக்கும். அதனால் பிஞ்சு கொத்தவரங்காய் பார்த்து வாங்கி இந்த மாதிரி காரக்குழம்புக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா பாதி அளவுக்கு குக் ஆகிடுச்சி இந்த கொத்தவரங்காய். நான் அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் நீங்கள் பூண்டு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்கலை. இதில் நிறைய பேர் வந்து இதை சாப்பிடாம அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் சொல்லுவாங்கன்னா, இது வந்து பித்தம், சாப்பிடக்கூடாது அப்படின்வாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் எதுவுமே அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா எப்பயாச்சும் ஒரு தடவையாவது எல்லா காய்கறியுமே சேர்த்துக்கணும். ஒவ்வொரு காய்கறிலையும் ஒவ்வொரு நற்குணங்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு கொத்தவரங்காய். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளியை நல்லா நாலாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தக்காளி வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் தக்காளியை கம்மியாக சேர்த்துட்டு புளி கொஞ்சம் கூட சேர்த்துப்பேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டோம்னா இது நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். இந்த தக்காளி குழையிற ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம இது கூட மிளகாத்தூள், புளியெலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கிட்ட நின்று வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி, வெங்காயம், கொத்தவரங்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுது. இது நல்லா வதங்கட்டும். நான் செய்கிற குழம்புலையோ அல்லது மற்ற எந்த இன்க்ரீடியன்ஸாக இருந்தாலும் சரி தான், ரெசிப்பியாக இருந்தாலும் நான் மசாலா ரொம்ப சேர்க்க மாட்டேன். அதனால் நீங்கள் தைரியமாக இந்த மாதிரி குழம்பெல்லாம் வந்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே நம்ம மிளகாத்தூளை போட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி ஊற்றுனோம்னா அந்த மிளகா நெடி இல்லாமல் போயிடும். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போடுறேன். இது வந்து வீட்டு மிளகாத்தூள் தான். காரத்துக்கேற்ப கூட குறைய நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருக்குன்றதால நான் ஒரு 2.5 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரமாக இல்லை உங்கள் வீட்டு மிளகாத்தூள்னால் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி 2 ஸ்பூனோ 4 ஸ்பூனோ போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுடுறேன். இது எண்ணெயிலே அப்படி வதங்கட்டும்.
இந்த நெடி அடங்கின உடனே நான் வந்து புளியை கரைச்சி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு நான் புளியை ஊற வச்சு தண்ணியில் வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நான் நல்லா கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அந்த தண்ணியை சேர்த்துட்றேன். புளி கரைச்ச தண்ணியை நான் ஒரு 2-3 தண்ணி விட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி நிறையா போட்டிருந்தீங்கன்னா புளியை கம்மியாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. இல்லை தக்காளி கம்மியாக போட்டிருந்தீங்கன்னா புளி கொஞ்சம் கூடுதலாக கூட போட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பாக போயிடுச்சுன்னா அப்புறம் குழம்பு வாயில் வைக்க முடியாமல் போயிடும். நான் ஒரு 3 தண்ணி போட்டு இந்த மாதிரி நல்லா புளியை கரைச்சி அந்த தண்ணியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம காரக்குழம்பு வைக்கிறதால தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. மழை சீசனில் இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சுட சுட சாதம் போட்டு சும்மா பக்காவாக இருக்குங்க. இப்போ நான் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா இதை கொதிக்க வைக்க போகிறேன். இதுக்கு மேலே வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இது அப்படியே இந்த தண்ணியே போதும். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரும். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். ஒரே ஒரு தடவை மட்டும் நல்லா கலக்கி விட்டுட்டு அடுப்பை அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் கழித்து வந்து பார்த்தோம்னா நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுது. நம்ம அப்படியே விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து வந்து பார்ப்போம். இந்த காரக்குழம்பு வந்து நம்ம இட்லி தோசைக்கு கூட ஒரு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் மத்தியானம் வைக்கிறீங்க அப்படின்னா சேர்த்து வச்சிட்டிங்கன்னா நைட்டுக்கு கூட இது அப்படியே, அதாவது டின்னருக்கு தோசையோ அல்லது இட்லியோ போடுறீங்கன்னா அதுக்கும் இது சைட் டிஷ்ஷாக யூஸ் ஆகும். இது கூட எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சட்னி ஏதாவது செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு, எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யணுன்றதை நான் இந்த சேனல்லே போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பிஞ்சான கொத்தவரங்காய் காரக்குழம்பு சின்ன வெங்காயம் போட்டது ரெடி ஆயிடுச்சு. அது மேலே டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இது மாதிரி சேர்த்துட்டு நம்ம அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது. ஃபைனல் டச் வந்து அந்த நல்லெண்ணெய் தாங்க காரக்குழம்புக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். சப்பாத்திக்கெலாம் கூட இது நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக மாதத்தில் 2 தடவையாவது சாப்பிட்ணும், அப்படி இல்லைன்னா ஒரு தடவையாவது சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்க பொரியலாவோ இந்த மாதிரி குழம்பாவோ வாரம் வாரம் சேர்த்துக்கோங்க. Thank you.